யாவே தேவனின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எது ஆரோக்கியமான உணவு? சைவ உணவா அசைவ உணவா? மீண்டும் பைபிள் மெடிசன் உங்களுக்காக. சைவத்தை ஆதரிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு ஆதாரமாக காட்டக்கூடிய வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம். பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகல விதமான பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு ஆகாரமாக கொடுத்தேன். அசைவத்தை விரும்புறதான கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு ஆதாரமாக அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் 9வது அதிகாரத்திற்கு வரக்கூடியதான நோவாவின் காலத்திலே அந்த பேரழிவிற்கு பிறகான கடவுள் அவர்களுக்கு உணவை குறித்து சொல்லும் பொழுது, நடமாடுகிற ஜீவ ஜந்துகள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாக இருப்பதாக அப்படின்னு அவர் சொல்றாரு. எப்படி நான் வந்து உங்களுக்கு ஆதியிலே வந்து பசும் பூண்டுகளை உங்களுக்கு ஆகாரமாக கொடுத்தேனோ அதே போலவே உங்களுக்கு நான் வந்து இப்பொழுது ஜீவ ஜந்துகள் நடமாடுகிறதன் ஜீவ ஜந்துகளையும் உங்களுக்கு வந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு வந்து ஆகாரமாக கொடுத்துறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடியதான அந்த வசனத்தை ஆதாரமாக காட்டுவார். அப்ப மூன்றாவது ஒரு வகையான கிறிஸ்தவர் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வெஜிடேரியனை ப்ரிஃபர் பண்றதான கிறிஸ்தவர்கள் அங்கே அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னா, லேவியராகமத்துல இருக்கிறதான இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுத்ததான அந்த உணவு கட்டுப்பாடுகளை மேற்கோள் காட்டி, இந்தந்த உணவு நம்ம சாப்பிடலாம், இந்தந்த உணவு நம்ம தள்ளிடலாம், அதெல்லாம் சாப்பிட வேணாம். அப்ப அசுத்த சுத்த உணவுகளை குறித்து அவர்கள் பேசுவார்கள். நான்காவது வகை கிறிஸ்தவர்களும் உண்டு. அவர்கள் சொல்வார்கள், இல்லை நாம் புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக இருக்கிறோம், புதிய உடன்படிக்கைக்குள்ளாக இருக்கிறோம். பேதுருவின் தரிசனத்தை அவர்கள் முன்வைத்து அடித்து புசி என்று ஆண்டவர் சொல்லியிருக்க எல்லாவற்றையும் நாம் சாப்பிடலாம். நிருபத்திலே பவுல் சொன்னதை கொண்டு வந்து வைத்து, ஸ்தோத்திரத்தோட நீங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல என்று சொல்லி எல்லாவற்றையும் உண்ணக்கூடிய கிறிஸ்தவர்களும் உண்டு. அப்ப இப்படி இருக்கும் பட்சத்திலே எது சரியான உணவு, எது ஆரோக்கியமான உணவு அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னா, நம்ம பைபிளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது. கடவுள் இதில் கொடுத்ததான ஆலோசனையின்படி நாம என்ன பார்க்கலாம். பொதுவாக நமக்கு வியாதி வந்த பிறகு மருத்துவரிடம் போகிறோம். மருத்துவரிடம் போகும்போது அவர் உங்களுக்கு சில ஆலோசனை சொல்லுவார். அப்போ சில உணவுலாம் நீங்க சாப்பிடுங்க, சில உணவு அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ நோய்க்குள்ளாகும் பொழுது நாம் சில உணவுகளை தவிர்க்கிறோம். ரோமருக்கு எழுதும்போது அங்கே பவுல் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது, பலவீனன் வந்து மரக்கறியை உண்கிறான் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு வீக்கா இருக்கிறீங்க அல்லது உங்களுக்கு நோய் இருக்கு அப்படின்னு சொன்னா இயல்பாகவே நமக்கு என்ன டைஜஷன் பவர் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நான்வெஜ் எல்லாம் குறைச்சிட்டு வெஜிடேரியன் மாறுவோம். இது இயல்பாக நடக்கிறதான மாற்றங்கள். ஆனால் வேதத்தின்படியாக பைபிள்ல நாம் ஒரு காரியத்தை குறிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது.
நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அது பிரச்சனை இல்லை. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29 நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, கடவுள் அங்கே ஒரு காரியத்தை மிக தெளிவாக சொல்கிறார். ஆதியாகமத்திலே மிக தெளிவாக ஒன்றை சொல்கிறார். அதே தான் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தில் அங்கே சொல்வார். என்ன காரியம் என்று சொன்னால், ரெண்டு இடத்துலையும் மாறாமல் இருக்கிற ஒரு காரியம், நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆதியாகமத்திலே அவர் பசும் புற்களையும் பூண்டுகளையும் விதை தரும் கனிகளையும் கொடுத்துவிட்டு அங்கே சொல்லுவார், பலுகி பெருகுங்கள். 9ஆம் அதிகாரத்தில் நோவாவின் காலத்திலே அவர் அங்கே ஜீவ ஜந்துகளை கொடுத்துவிட்டு நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆக கடவுளின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் பலுகி பெருக வேண்டும். நீங்க பழைய ஏற்பாட்டுடைய வம்ச வரலாறை பார்த்தாலும் சரி, புதிய ஏற்பாட்டில் இருக்கிற வம்ச வரலாறை நீங்கள் பாருங்கள். இவன் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான் என்று தொடர்ச்சியாக சந்ததியானது விருத்தியாகி கொண்டே வருவதை தான் நம்ம அங்கே காண முடியும். அப்ப இன்றைக்கு நம்மளுடைய நிலைமை என்ன? நாம் அடுத்த சந்ததியை உருவாக்கக்கூடிய அளவிற்கான வலுவுள்ள மனிதர்களாக இருக்கிறோமா? ஆணோ பெண்ணோ. இயல்பா நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெருவுக்கு தெரு ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ். ஒரு சாதாரண மகப்பேறு மருத்துவர் அல்லது மகப்பேறு மருத்துவமனை என்பதெல்லாம் இன்றைக்கு எல்லாமே ஃபெர்டிலிட்டி கேர், ஃபெர்டிலிட்டி சென்டர் என்று சொல்லி பிரம்மாண்டமாக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்படுகிறது. இதன் காரணம் என்ன? பிறப்பு சதவீதம் குறைந்து வருகிறது. சந்ததியை உருவாக்கக்கூடியதான இயல்பாகவே சந்ததி, இயற்கையாகவே சந்ததியை உருவாக்கி கொள்ளக்கூடிய தகுதியை மக்கள் இழந்து வருகிறார் என்பதுதான் அது காட்டுகிறது. கடவுள் இங்கே கொடுத்ததான மனிதனை படைத்து அவர் சொன்னார், பலுகி பெருகுங்கள். அப்ப பலுகி பெருகக்கூடிய உடல் வாகை நம்ம கொடுக்கக்கூடிய உணவை நாம் சரியாக தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். நான் பெரும்பாலும் என்னை நாடி வருகிறதான துயரர்களுக்கு, அதாவது என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் ரெஃபர் பண்றது கூடுமானவரை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29 கொடுத்ததான அந்த உணவை நீங்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலே நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுவேன். அங்கே மிக தெளிவாக ஒரு வார்த்தை நாம் கவனிக்க வேண்டும். விதை தரும் சகலவித பூண்டுகள், விதை தரும் கனிமரங்கள். அப்ப நாம் எடுக்கக்கூடிய உணவிலே விதைகள் இருக்கிறதா? பழங்கள் எடுத்து சொன்னால் பழங்களிலே விதைகள் இருக்க வேண்டும். காய்கறிகள் விதைகள் இருக்கிறதான காய்கறிகளும் விதைகள் இருக்கிறதான பழங்களை நாம் கண்டிப்பாக நம் உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் விதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த சந்ததியை நாம் உருவாக்கும் வல்லமை உள்ளவர்களாக இருக்கும் என்றால் நாம் எடுக்கக்கூடிய உணவிலே அந்த விதை இருக்க வேண்டும். விதை, நம்முடைய விதை வீரியம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உணவிலே அந்த விதை இருக்க வேண்டும்.
இதுதான் அதன் ரகசியம். அப்ப எது ஆரோக்கியமான உணவு அப்படின்னு நம்ம எடுத்தோம்னு சொன்னாவே, விதைகள் இருக்கிறதான உணவுகள், உங்களுக்கு உயிர் சக்தியை, உயிரை கொடுக்கக்கூடிய, அடுத்த ஒரு உயிரை உருவாக்கக்கூடியதான வல்லமை கொண்டதான சக்தி கொண்டதான உணவை நாம் எடுத்துக்கொள்வதுதான் நமக்கான ஆரோக்கிய உணவாக இருக்கும். அப்ப வெஜிடேரியன் மட்டுமே போதுமா, நான்வெஜ் சாப்பிட்டா விதை இருக்காதா அப்படின்னு நீங்க சில கேள்விகள் கேட்கலாம். அதெல்லாம் கடவுள் அங்கே சொல்லுகிறார், சுத்த அசுத்த உணவுகள் என்று அங்கே பிரிக்கிறார். சில நான் வெஜிடேரியன் நாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை குறித்ததான பதிவை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். நாம் எடுக்கிற உணவானது நம்முடைய எண்ணங்களிலே பிரதிபலிக்கிறது, நம்முடைய ஆவி ஆத்துமாலே அது பிரதிபலிக்கிறது. அப்ப நாம் எடுக்கிற உணவு வெறும் உடம்பை மாத்திரம் அல்ல, உடம்பை மாத்திரம் பலப்படுத்துவதாக இருக்க வேண்டும் அப்படி பார்க்கக்கூடாது. நம்முடைய ஆவியையும் ஆத்துமாவையும் அது சீர் செய்கிறதா, சரி செய்கிறதா, அதுல ஏதாவது பாதிப்பை உண்டாக்குறதா என்பதை பார்த்து நாம் உணவை உட்கொள்ள வேண்டும். கடவுள் சிருஷ்டித்த உணவு அப்படின்றது ஒண்ணு இருக்கு, மனிதன் உண்டாக்கின உணவு என்று இருக்கிறது. அப்ப எதெல்லாம் கடவுள் சிருஷ்டித்தார் என்பதை நாம் பகுத்து ஆராய்ந்து அதை நாம் உண்ண வேண்டும். யோபு சொல்றார் இல்லையா, என் வாய் ஆகாததை பகுத்து அறியாத என்று. அது வெறும் பேச்சுக்கு மாத்திரமல்ல, நாம் எடுக்கக்கூடிய உணவும் அதில் நாம் கொண்டு வர வேண்டும், பகுத்து அறிய வேண்டும். எல்லாவற்றையும் சோதித்தறிந்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டதை நாம் இந்த உணவு விஷயத்திலையும் அதை நாம் கொண்டு வந்து அப்ளை பண்ணணும். எல்லாவற்றையும் சோதித்து பார்க்க வேண்டும். அப்போ மனிதன் படைத்த உணவு என்ன, மனிதன் உண்டாக்குன உணவு, கடவுள் சிருஷ்டித்த உணவு. கடவுள் ஒரு விஷயத்தை கொடுத்தார் என்று சொன்னால், கடவுள் உருவாக்குன ஒரு விஷயம் மனிதனை அடிமைப்படுத்தார். ஆனால் மனிதன் படைத்ததான, மனிதன் உண்டாக்குன உணவு அப்படின்றது மனிதனை அடிமைப்படுத்துகிறது. அது உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்கள்ல நாம் சில குறிப்பிட்ட உணவு, பாக்கெட் உணவெல்லாம் சிலது வாங்கினேன்னு சொன்னீங்கன்னா அதையே திருப்பி திருப்பி பிள்ளைகள் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொன்னாங்கன்னு சொன்னா அவர்கள் அதுக்கு அடிமையாகிறார். அப்ப எந்த ஒரு உணவு நம்முடைய உயிர் ஆற்றலை அதிகரிக்கிறதோ, நம்மை வீரியம் உள்ளவர்களாக மாற்றுகிறதோ, அந்த உணவை நாம் சரியாக பகுத்து அறிந்து உண்ண வேண்டும். அப்ப இந்த பைபிள் மெடிசன்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்ன? வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எதுவாக இருந்தாலும் அது கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட உணவின் கீழாக வருகிறதா அல்லது மனிதனுடைய அறிவினாலே உருவாக்கப்பட்ட உணவாக இருக்கிறதா என்பதை முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்ப இங்கே நம்ம பார்க்கும் பொழுது விதை தரக்கூடியதான கனிகள், விதை தரக்கூடியதான மூலிகைகள், விதைகளோடு இருக்கிறதான காய்கறிகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்த அளவு மாமிச உணவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலே சுத்தமான உணவு என்று சொல்லி கடவுள் சில உணவுகளை வைத்திருப்பதை நாம் சரியாக பகுத்தறிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்போ கிரீன்ஸ் அப்படின்றது ஒரு முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்முடைய உணவுலே மிக அதிகமாக இருக்க வேண்டியது என்பது சைவத்திற்கு மிக அதிகமாக நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதை நாம் சொல்லும்போது சொல்லுவோம் ஃப்ரெஷ் கிரீன்ஸ் அல்லது கிரீன் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லி. மாம்சத்தை சாப்பிடுன்னு சொல்லும்போது வந்து க்ளீன் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கிரீன் ஃப்ரெஷ் க்ளீன் ஃப்ளஷ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய உணவை நீங்கள் கவனிக்கணும். கிரீன் ஃப்ரெஷ், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதான காய்கறிகள், பழங்கள், சுத்தமாக இருக்கிறதான மாம்சம். அப்போ என்ன மாதிரியான மாம்சங்கள், என்ன மாதிரியான ஃப்ளஷ்லாம் வந்து சுத்தம், எதெல்லாம் அசுத்தம் அப்படின்னு நம்ம வந்து வகையறுக்கும் பொழுது அதனுடைய செயலாக்கத்தின்படியாக அதில் வரக்கூடிய எனர்ஜியை பொறுத்து, அது கிடைக்கக்கூடிய எங்கேருந்து அது வருது என்பதை பொறுத்து நாம் அதை பகுக்க முடியும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து என்ன மாதிரி உணவுகள் என்ன மாதிரி நோய்களை உண்டாக்குறது அல்லது என்ன மாதிரி நோய்களுக்கு என்ன மாதிரி உணவு சரியாக இருக்கும் என்பதை நாம் இந்த பைபிள் மெடிசன்ல கற்றுக்கலாம். அப்போ முதல்ல நாம கொடுக்கக்கூடிய முதல் தரமான ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னா, பலுகி பெருகுங்கள் என்று கடவுள் நமக்கு கொடுத்திருப்பதனாலே நாம் பலுகி பெருகக்கூடிய உணவுகளை நாம் எடுத்து உண்ண வேண்டும். அதில் முதலில் இடம் இருப்பது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29 ஆதியிலே கடவுள் மனிதனுக்கு கொடுத்த அந்த உணவு தான். விதைகள் இருக்கிறதான கனிகள், விதைகள் இருக்கிறதான காய்கறிகள், விதைகள் இருக்கிறதான மூலிகைகளை நாம் சரியாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம உடலானது ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ ஆரோக்கிய உணவு என்பதிலே மிக முதலிடத்தில் இருப்பது என்பது சைவ உணவு என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் பைபிள் மெடிசன் உங்களை சந்திக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.